Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய நாள் உலக இதய தினம். இந்த உலக இதய தினத்தை நாம் கொண்டாடுவோம், இதயத்தை பேணி காப்போம். கருவில் முதலில் உருவாவது இதயம்தான். மனித உறுப்புகள் மனித உருவம் உருவாவதற்கு முன்பே சிசுவிலேயே முதலில் உருவாகும் உறுப்பு இதயம்தான். அன்று துடிக்க ஆரம்பிக்கின்ற இந்த இதயமானது மனிதன் உயிர் மூச்சு நிற்கும் வரை துடித்துக் கொண்டே இருக்கிறது. அப்பேற்பட்ட இதயத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும். இதயம் என்பது துடித்துக் கொண்டு இருந்தால்தான் மனிதனால் இயங்க முடியும். அவ்வாறு இதயம் துடிக்கவில்லை என்றால் அவன் பிணத்திற்கு சமமாவான், அவனுடைய வாழ்க்கையே முடிந்துவிடும். மற்ற உறுப்புகள் ஏதாவது சேதாரம் இருந்தால் அதற்கு ஒரு வழிவகை செய்து அவனை வாழ வைக்க முடியும். ஆனால் இதயம் துடிப்பு நின்று விட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதய கொழுப்பு, இதயத்தில் இரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் எல்லாம் இதயத்தை சார்ந்தது. இந்த நோய்கள் எல்லாம் வராமல் மனிதர்களாகிய நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய இதயத்தை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். எப்பொழுதும் மனதை லகுவாக வைத்திருக்க வேண்டும். ரொம்ப மன உளைச்சலானால் என் இதயம் சுமையாக இருக்கிறது என்பார்கள். அதே சந்தோஷமாக இருந்தாலும் அதற்கும் இதயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது என்பார்கள். இந்த இதயத்தை தான் மனிதர்கள் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஓமானமாகவும் உவமேயமாகவும் பயன்படுத்துவார்கள். ஒருவர் நம்மை கடும் சொற்களால் திட்டிவிட்டால் என் இதயமே வெடித்து விடும் போல் இருக்கிறது, அவன் அவ்வாறு கூறுவான் என்று எதிர்பார்க்கவே இல்லை, அவன் கூறியது என் இதயம் வெடித்து விடும் போல இருக்கிறது என்று கூறுவார்கள். அதே போன்று ஒருவனிடத்தில் மனித நேயம் கருணை இல்லை என்றால் அவனை என்னவென்று கூறுவார்கள் தெரியுமா? கொஞ்சம் கூட இதயம் இல்லாத அவனிடத்தில் சென்று நாம் கேட்பது தவறு என்று கூறுவார்கள். ஏன் தெரியுமா? இதயம் இல்லை என்றால் பிணத்திற்கு சமம். இதய துடிப்பு நின்று விட்டால் அவன் பிணத்திற்கு சமம். ஆகையினால் இதய துடிப்பு இல்லாமல், இதயமே இல்லாமல் இருந்தால் அவன் பிணத்திற்கு சமமா. அதனால்தான் அவன் இடத்தில் கொஞ்சம் கூட இதயமே இல்லாமல், கருணை இல்லாதவனை இதயம் இல்லாதவர் என்பார். மனித நேயம் இல்லாதவர்களை இதயம் இல்லாதவர்கள் என்பார். இதயம் இல்லை, இதய துடிப்பு இல்லை, மனிதன் உயிர் வாழ முடியாது, அவன் பிணத்திற்கு ஒப்பாகும். இந்த இதயத்தை வருகின்ற நோய்கள் எப்படி தெரியுங்களா? நீங்கள் பயன்படுத்துகின்ற போதைப் பொருட்கள், குடி அருந்துவது, மது போதை, அன்ஸ், புகையிலை போன்ற இந்த மது போதை பொருட்களை பயன்படுத்துவதனால் இதயம் பலவீனமாகிறது.
பிறகு இதயம் பலவீனமானால் ஒட்டுமொத்த உறுப்புகளும் பலவீனமாகும். ஆகையினால் இந்த உலக இதய தினத்தன்று நாம் குடி போதைப் பொருட்களை தவிர்ப்போம், மது போதைப் பொருட்களை தவிர்ப்போம், இதயத்தை காப்போம், நீண்ட ஆயுளுடன் வாழ்வோமாக என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாரதி கண்ணையா. மீண்டும் ஒரு முறை உலக இதய தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.